இப்போ வந்து நீங்கள் எஃப்ஜியோட கம்பேர் பண்ணி பேசுறீங்க. ஸோ இதை பார்க்கறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்கோட லுக்கு தான் தருது. ஸோ இதுக்கு நீங்கள் நல்ல மைலேஜ் கொடுக்குற ஒரு நார்மல் பைக்கை எடுத்துருக்கலாமே, நீங்கள் ஏன் என்ஃபீல்டு முன்னாடி இருக்கிற மாடலுக்கும் இப்போ நீங்கள் எடுத்ததும் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ இதில் இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன் இல்லாட்டி ஃபீச்சர்ஸ் என்னென்னலாம் டிஃபர் உங்களுக்கு தெரியுது? ஸ்பெசிஃபிகேஷன்ன்றது வந்து எல்லாருமே வெப்சைட்லேயே பார்த்துப்பாங்க, அது நம்மளுக்கு தேவையே இல்லாதது. ஆனால் நீங்கள் ஒரு என்ஃபீல்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஷோரூமில் சொன்ன ஸ்பெசிஃபிகேஷன் எனக்கு இதில் ஒத்தே போக மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்க, இந்த bike யாரெல்லாம் வாங்கலாம் யாரெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சூப்பராக இருங்க. வணக்கம் மக்களே, welcome back to our YouTube channel. நம்ம சேனலில் bike ரிலேட்டடான வீடியோவை ரிவ்யூ பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. அந்த வகையில் போன வீக் வந்து நம்ம எலக்ட்ரிக் பைக்கான ஓலா பைக்கை பார்த்தோம். இந்த வீக்கில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு பெட்ரோல் bike பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சுட்டு லாஸ்ட் இயரில் லான்ச் பண்ண Royal Enfield Hunter 350 தான் இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். ஏன் இந்த பைக்கை நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம்னா ஒரு என்ஃபீல்டுக்கான சிக்னேச்சரு அதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெருசாக அதோட சவுண்டுலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். பட் இந்த ஹண்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லிம் பண்ணி அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் கிளாசிக்காக இருந்தனால தான் அந்த பைக்கை நம்ம இன்னைக்கு எடுத்துட்டு வந்து நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு அந்த bike ரிலேட்டடான டாக்குமெண்டேஷன், அதில் இருக்க பாசிட்டிவ் நெகட்டிவ், அது மட்டும் இல்லாமல் அதோட பேமெண்ட்டு அப்படின்ற என்டையர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிய வரும். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள. இதோ வந்துருச்சு நம்மளோட Hunter 350 Royal Enfield. So இப்போ இந்த பைக்கோட யூசரை கூப்பிட்டு நம்ம இதில் இருக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ், அது மட்டும் இல்லாமல் இந்த bike ஓட்டும் போது அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குதா அப்படின்ற என்டையர் டீட்டெயில்ஸ் நம்ம கேட்டுப்போம். இப்போ நம்ம யூசரை welcome பண்ணுறோம். வாங்க ஜி.
Welcome bro.
Welcome bro.
Thanks bro, நாங்கள் கேட்டோடனே நம்ம சேனலுக்கு ஒரு வீடியோக்காக இந்த பைக்கை எடுத்துகிட்டு வந்து ரிவ்யூ கொடுக்கறதுக்காக. உங்கள் நேம் சொல்கிறீங்க. செகண்ட் திங் என்னன்னா, இந்த பைக்கை எந்த ஷோரூம்லேருந்து எடுத்தீங்க?
என் பேர் கார்த்திக் ப்ரோ. நான் இது வந்து ரைடர்ஸ் ஐகான் கோயம்புத்தூரில் எடுத்திருந்தேன் bike கு.
இப்போ பார்க்கறதுக்கே bike வந்து லுக்கு செம்மையாக இருக்குது. ஆனால் ஒரு என்ஃபீல்டு எடுக்கிறதா இருந்தாலே, ஒரு வியூவராக இருந்தாலும் சரி, புதுசாக bike வாங்க போகிற மெம்பராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சின்ன சின்ன டவுட்லாம் இருக்கும். அந்த டவுட்டை நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு கொஸ்டினாக நான் ரைஸ் பண்ணுறேன், நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக ப்ரோ. ஆ
அப்புறம் நம்ம இதை பற்றி விலாவரியாக பேச ஆரம்பிப்போம்.
சரி,
ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, என்ஃபீல்டுனாலே பெட்ரோலோட மைலேஜ் தராது. ஸோ நீங்கள் இப்போ வந்து பெட்ரோலோட ரேட்டு ஏறவும் இல்லாமல் இறங்கவும் இல்லாமல் ஒரு ஃபிக்ஸடாக இருக்கும்போது நீங்கள் இந்த என்ஃபீல்டு எடுக்கணும்னு ஏன் ஆசைப்பட்டீங்க?
கண்டிப்பாக ப்ரோ. எனக்கும் வந்து அது இஷ்யூ இருந்து தான். பெட்ரோல் மைலேஜ் பேஸ்டு பைக்காக எடுக்கலாம் தான் ஆசையாக இருந்தேன். ஸோ இப்போ என்னோடய யூசேஜ் பார்த்தீங்கன்னா, நான் வந்து அடிக்கடி லாங் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு மைலேஜ் சூஸ் பண்ணேன்னா எனக்கு இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் இதுலலாம் நான் லேக் ஆகும். ஸோ நான் அதுக்காக என்ஃபீல்டு சூஸ் பண்ணேன். மோரோவர் இது வந்து ஒரு நார்மல் இப்போ ஒரு எஃப்ஜி எடுத்தால் 45 அந்த மாதிரி வருது. ஸோ இது ஒரு 37 அதுங்கும்போது மோரோவர் நமக்கு அந்த ஒரு இதில் இது ஒரு பெனிஃபிட்டாக தெரிஞ்சுது. ஸோ என்ஃபீல்டுங்கும் போது நமக்கு ரீசேல் வேல்யூ எல்லாமே நம்ம அந்த ஆஸ்பெக்ட்லேயும் யோசிச்சு இது பண்ணோம்.
இப்போ வந்து நீங்கள் எஃப்ஜியோட கம்பேர் பண்ணி பேசுகிறீங்க. ஸோ இதை பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்கோட லுக்கு தான் தருது. ஸோ இதுக்கு நீங்கள் நல்ல மைலேஜ் கொடுக்குற ஒரு நார்மல் பைக்கை எடுத்துருக்கலாமே, நீங்கள் ஏன் என்ஃபீல்டு எடுத்தீங்க?
ஆக்சுவலாக எனக்கு வந்து ஒரு நேக்கட் ஸ்ட்ரீட் bike மாதிரி தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ ஆனால் அதில் எனக்கு வந்து என்ஃபீல்டோட இன்ஜின் எனக்கு வேணுங்கிற ஒரு இதில் இருந்தேன். ஸோ அந்த ஐடியாலஜி இதில் இருந்தது. ஸோ இதுவே சூஸ் பண்ணிட்டேன்.
இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒரு என்ஃபீல்டு எடுக்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 1 மந்த்லேருந்து 2 மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதோட ப்ராசஸ் நீங்கள் எப்படி பண்ணீங்க?
ஓகே ப்ரோ, இது ஆக்சுவலாக நான் வந்து கோயம்புத்தூரில் வந்து புல்மேன் மோட்டர்ஸில் தான் ஃபஸ்ட்டு புக்கிங் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு தீபாவளி அப்போது எனக்கு டெலிவரி வேணும்னு சொல்லி தான் கேட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு புக்கிங் பண்ணும்போது. அப்போ இருந்த ப்ரைஸ் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 2 lakhs வண்டி ஆன் ரோட் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸோட சேர்த்து. ஸோ ஆனால் வந்து எனக்கு அந்த டேட்டில் வந்து வண்டி அவைலபிளாக ஆகலை. அதே மாதிரி நான் மறுபடியும் புக்கிங் அந்த டேட்டில் எனக்கு வேணும்னு சொல்லி தான் புக் பண்ணியிருந்தேன். ரீஃபண்ட் கேட்கும் போது அவங்க வந்து இல்லை ரீஃபண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணணுன்னா இன்னும் ஒரு 15 டேஸ் ஆகும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஜான் அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ ஜானுங்கும் போது அதுக்குள்ளே டிசம்பர்லேயே ப்ரைஸ் ஹைக் இதில் வந்துருந்தது. ஆக்சுவலாக இப்போ வரதில் ப்ரைஸ் ஹைக் இருக்குது. ஸோ அந்த ப்ரைஸ் ஹைக்கோட நான் பே பண்ணுற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த கான்செப்ட் வந்து எனக்கு அந்த ஷோரூமில் எனக்கு இதாகலை. ஸோ அங்கே கேன்சல் பண்ணிவிட்டு நான் புல்லட்டோட மெயின் இதுக்கு இமெயில் பண்ணியிருந்தேன் எனக்கு ரீஃபண்ட் இனிஷியேட் பண்ணி. ஸோ அந்த ரீஃபண்ட் வந்ததுக்கப்புறம் நான் இன்னொரு ஷோரூம் ரைடர்ஸ் ஐக்கான்னு சொல்லி கோயம்புத்தூரில் அதில் தான் புக் பண்ணியிருந்தேன். அங்கே ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து கரெக்டாகவே இருந்தது, அக்யூரேட்டாக இருந்தது. ஸோ அங்கே தான் புக் பண்ணி டெலிவரி எடுத்தேன். 45 டேஸ் ஆச்சு.
ஓகே, இப்போ வந்து கோயம்புத்தூரில் எடுத்திருக்கீங்க, நாம இருக்கிறதோ சென்னை.
ஆமாம் ப்ரோ.
ஸோ இங்கே டெலிவரிக்கு சார்ஜ் பண்ணுறாங்களா? எவ்வளோ நாள் ஆச்சு டெலிவரி ஆகிறதுக்கு?
ஆக்சுவலாக இங்கே டெலிவரினா நம்ம ஓன் டிரான்ஸ்போர்ட் ஏதாவது இதுதான் புக்கிங் ஆஃபீஸில் கொரியர் மாதிரி தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். ஸோ நான் வந்து டிரைவ் பண்ணிட்டே வந்துட்டேன்.
ஓ, கோயம்புத்தூர்லேருந்தே டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டீங்க.
டிரைவ் பண்ணிட்டே வந்துட்டோம் ப்ரோ.
ஸோ டோட்டலாக எத்தனை கிலோமீட்டர் இருந்தது?
Around 470 kilometre.
470 kilometres. Okay. இப்போ இந்த பைக்கோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் சொல்கிறேங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம மீட்டியாரில் வர மாதிரி தான் ஸ்பீடோமீட்டரும் வருது. ஸோ இதில் நமக்கு வந்து 3 trip இருக்கும். ஓடோமீட்டர் நார்மலாக வரும். trip எஃப்ங்கிறது வந்து நமக்கு ரிசர்வ் பாயிண்ட் மாதிரி. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு வந்து 4.5 லிட்டர்ஸ் வந்து ரிசர்வ் பாயிண்ட்டு. ஸோ அந்த trip எஃப் ஆரம்பிச்சிருக்குன்னா நமக்கு வண்டி வந்து ரிசர்வில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதில் நமக்கு வந்து 4.5 லிட்டர்ஸ் இருக்குது. இதுதான் இந்த trip எஃப். அது இல்லாமல் நமக்கு odometer, trip A, trip B,
Okay
இது போக நமக்கு இதில் டைம் அவ்வளோதான் வரும் ப்ரோ. வேறு எதுவும் navigation வேணும்னா நமக்கு தனியாக நமக்கு ஸ்பீடோமீட்டர் செட் பண்ணிக்கலாம் Extra fitting bro.
okay okay.
இதில் அடிஷ்னல் ஃபியூச்சர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு USB charger வரும். ஸோ அது இங்கே இருக்கும் நமக்கு.
இப்போ இந்த Royal என்ஃபீல்டு எடுத்துட்டீங்க ப்ரோ. இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிற மாடலுக்கும் இப்போ நீங்கள் எடுத்ததும் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ இதில் இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன் இல்லாட்டி ஃபீச்சர்ஸு என்னென்னலாம் டிஃபர் உங்களுக்கு தெரியுது?
அதான் ப்ரோ, இதில் நம்ம கிளாசிக்கை விட இது கொஞ்சம் டயர் வந்து ரெண்டுமே வந்து 110 140, ரியரில் 140, ஃப்ரண்ட்டில் 110. ஸோ அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா வந்து நமக்கு அதில் வந்து மேக்ஸிமம் அலாய் வீல்ஸ் வரதில்லை, ஸ்போக்ஸ் தான் வரும்.
ம்
இது அது கொஞ்சம் பெனிஃபிட்டாக தெரியுது. ஸோ இதில் ட்ராபேக்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான் ப்ரோ. அது ரொம்பவுமே கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு ரைடிங்கில் வந்து உங்களால் வந்து ஈஸியாக வந்து உங்கள் காலுக்கு வந்து டஸ்ட்டும் வரும். ஸோ அதே டைம் வந்து நம்ம சடன் பெண்டு அதுலலாம் வந்து ஓவராக நம்ம இது பண்ண முடியாது. நம்மளுக்கு ஃபுட் ரெஸ்ட் வந்து கீழே நல்லாவே உரசுறது நமக்கு நல்லாவே தெரியும், ஃபீல் ஆகுது.
ஓகே. இப்போ வந்து ஸ்பெசிஃபிகேஷன், இப்போ ஸ்பெசிஃபிகேஷன்ன்றது வந்து எல்லாருமே வெப்சைட்லேயே பார்த்துப்பாங்க, அது நம்மளுக்கு தேவையே இல்லாதது. ஆனால் நீங்கள் ஒரு என்ஃபீல்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஷோரூமில் சொன்ன ஸ்பெசிஃபிகேஷன் எனக்கு இதில் ஒத்தே போக மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறது என்ன?
எனக்கு இதில் மெயினாக வந்து சார்ஜிங் USB board தான் சொல்லியிருந்தாங்க. நான் அது ரொம்ப இது எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன், எனக்கு அது சார்ஜ் யூஸ் ஆகும்னு சொல்லி, லாங் ரைட் போகும்போது மொபைல் சார்ஜ் ஆகும்னு. ஆனால் அது கம்ப்ளீட்டாக அன்அக்சசபிள் பாயிண்டில் இருக்குது. ஸோ அது நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ரன்னிங்கில் சார்ஜர் கேபிள் போடுறதாகட்டும் கழட்டுறதாகட்டும் நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஓகே. இப்போ இந்த bike யாரெல்லாம் வாங்கலாம் யாரெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஸோ இந்த bike வாங்குறவங்க மைலேஜ் ரொம்ப கன்சென்ட்டாக பார்க்குறவங்க இந்த பைக்கை சூஸ் பண்ண வேணாம். மற்றபடி Royal என்ஃபீல்டோட இன்ஜின், அதோட லாங் லைஃப், இதுக்கு சூஸ் பண்ணுறவங்க Royal என்ஃபீல்டு கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த விஷயத்தில் வந்து நமக்கு லாங் லாஸ்ட்டாக வரும் வண்டி, லாங் ரைடு போகிறவங்க அதுக்கெல்லாம் இந்த வண்டி நல்லா சூட் ஆகுது. பட் லோக்கலில் நம்ம ஆஃபீஸ் டெய்லி யூஸு மைலேஜ் ரொம்ப கன்சென்ட்டாக பார்க்குறவங்க இந்த வண்டிக்கு போனால் மைலேஜ் ரொம்ப ட்ராபேக் தான். 35 தான் வரும். சிட்டிக்குள்ளார வரும்போது 33 வந்துடுது சில நேரம். ஸோ அந்த மாதிரி சினாரியோவில் இது பைக்கை வந்து அவங்க சூஸ் பண்ணுறது யோசிச்சு தான் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. இப்போ நியூ பைக்னாலே முக்கியமானது சர்வீஸ். ஸோ இதோட சர்வீஸ் சென்டர் எங்கே இருக்குது, இதுக்கு எத்தனை சர்வீஸ் இருக்குது, நீங்கள் எத்தனை சர்வீஸ் பண்ணீங்க?
சர்வீஸ் சென்டர் நமக்கு நியர்பை நம்ம royal என்ஃபீல்டு ஆப்லேயே பார்த்தாலே நமக்கு நியரஸ்ட் சர்வீஸ் சென்டர் லொக்கேஷன் வந்துடுது. ஸோ ப்ரீ புக்கிங் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வந்தோன்னே 500-இல் விட்டேன். செகண்ட் சர்வீஸ் வந்து நமக்கு 5000 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ இன்னும் வண்டி அவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ரன் ஆகலை. ஸோ மொத்தமாக வந்து நமக்கு 8 சர்வீசஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இப்போ தான் செகண்ட் சர்வீஸ்க்கே வெயிட் பண்ணிட்டுருக்கேன்.
செகண்ட் ப்ரோ, இப்போ வந்து வாரண்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு நியூ பைக்குக்கு. ஸோ இதோட வாரண்டியை பற்றி சொல்கிறேங்க.
இதுக்கு வாரண்ட்டி 2 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க ஷோரூமில். ஸோ அது அந்த 2 இயர்ஸ் வாரண்ட்டி வந்து ரேர் அண்ட் டேருக்கு மட்டும் கிடையாது, மற்றபடி எதுவும்.
இப்போ வியூவர்ஸ் பார்க்குற எல்லாருக்கும் முக்கியமானது இந்த பைக்கோட பேமெண்ட் தான் ப்ரோ. ஸோ இந்த பைக்கோட என்டையர் பேமெண்ட் ப்ளஸ் இந்த பைக்கோட மைலேஜாக கொஞ்சம் விலாவரியாக சொல்லிட்டிங்கன்னா வியூவர்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, இப்போ இந்த வண்டியோட ஆன் ரோடு வந்து கோயம்புத்தூரில் 2,05,000 வருது ப்ரோ. சென்னை மோர் ஓவர் அதே ரேட்டு தான் வரும். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அக்சசரிஸ் வந்து இந்த 2,05,000 தான் கவர் ஆச்சு. நான் பெருசாக எந்த அக்சசரிஸும் போகல. இந்த சிக்னேச்சர் சீட்டும் நமக்கு கிராப் ரெஸ்ட்டும் இது மட்டும்தான், பம்பர் மட்டும்தான் நான் பண்ணியிருந்தேன். வேறு எதுவும் நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பண்ணல. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து 33 தான் வருது சிட்டிக்குள்ளார. ஹைவேஸ் போகும்போது 37 to 40, சிட்டிக்குள்ளே 33 தான் நம்மளோட டிரைவிங்கை பொறுத்து தான். அதுவுமே நமக்கு சென்னை டிராஃபிக்கு எனக்கு 33 to 35 தான் வருது.
Thank you bro. இந்த பைக்கை எடுத்துகிட்டு வந்து நம்ம வியூவர்ஸுக்கு ஒரு வேல்யூபிளான கண்டென்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Thanks.
Thank you so much. ஒரு வழியாக நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம்னு நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை நாங்கள் இந்த பைக்கை பற்றி ஏதாச்சும் கொஸ்டின் ரைஸ் பண்ணுறதுல மிஸ்டேக் பண்ணியிருந்தாலோ இல்லாட்டி மிஸ் பண்ணியிருந்தாலோ கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட்டோட சந்திப்போம். பை.